ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. ஓ, தாயாக தந்தை மாறும் ஒரு காவியம். ஓ, இவன் வரைந்த கிறுக்கலில் இவளோ உயிரோவியம். இரு உயிரன்று சேர்ந்து இங்கே ஓர் உயிரானதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. முன்னம் ஒரு சொந்தம் வந்து மழையானதே. மழை நின்று போனால் என்ன, மரம் தூறுதே. வயதால் வளர்ந்தும் இவன் பிள்ளையே, பிள்ளை போல் இருந்தும் இவள் அன்னையே. இது போல் ஆனந்தம் வேறில்லையே.